நான் ஆர்கே ஃபேமிலிஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா திடீர்னு இப்போ வந்து இப்படி போடுறேன் வீடியோ, ரெண்டு மூணு நாள் ஆளை காணுமே, எங்கே போனான்னு தானே கேட்குறீங்க. எனக்கு கொஞ்சம் பர்சனலாக நிறையா ஒர்க் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சிட்டேன். அது ஷார்ட்ஸ் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் லிங்க்கு பின் பண்ணி வைக்கிறேன். எல்லோரும் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ண விருப்பம் இருக்கவங்கனையும் ஃபாலோ பண்ணலாம். எந்த ஆட்சேபனையும் இல்லை. நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழந்தைக்கு நான் ஒரு நிம்மதியான உறக்கத்தை கொடுக்க போகிறேன். இந்த உலகத்தில் அது இனிமேல் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக என்னோடய சுதந்திரத்தை யாராலையும் பறிக்க முடியாது. நான் தான் கிங். அடே என்னடா ஆச்சு? அவ்வளோ பெரிய அட்டாக்லேருந்து எப்படா தப்பிச்ச? டேய் என்னால் நம்பவே முடியலடா. அது எவ்வளோ பெரிய அட்டாக்குடா. டேய் என்னடா நடக்குது இங்கே? நீ ஒரு குழந்தடா. ஆஹா, இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கியா? கண்டிப்பாக நீ எனக்கு வேணும். நீ தான் கண்டிப்பாக உன்னை நான் அடையாம விட மாட்டேன். ஐயையோ, இவன் என்ன இவ்வளோ கொடூரமாக வரான்? நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். அவன் தான் உங்களை சமன் பண்ணான். அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சமனை ஏற்றுக்கிட்டு நீங்கள் அவருக்கு காண்டாக்ட் ஏற்படுத்திக்கிறீங்களா? அப்படி காண்டாக்டை முறிச்சிட்டு தண்டனையை அனுபவிக்கிறீங்களா? என்னடா சொல்கிற? நான் ஒரு கிங் ரேங்க் ஸ்பிரிட்டு, என்னக்கிட்டே நீ இப்படி பேசிகிட்டு இருக்கியா? நான் நினச்சா ஈசோவோட மொத்த லேண்டையும் அழிச்சிட்டு என்னோடய சுதந்திரத்தை நானே எடுத்துக்கிறேன். இப்படியெல்லாம் சொன்னால் நான் பயந்துருவேன்னு நினைக்கிறீங்களா? இதை பார்த்தெல்லாம் பயப்படுறதுக்கு நான் ஆள் கிடையாது. ஏன்னா நான் ஒரு கிங் லெவல் ஸ்பிரிட்டு. இதுக்கெல்லாம் பயந்துட்டா என்னோடய மரியாதை என்னத்துக்கு ஆகிறது? கண்டிப்பாக உங்கள் லேண்டை மொத்தத்தையும் அழிச்சிட்டு என்னோடய சுதந்திரத்தை நான் எடுத்துப்பேன். ஹலோ எஸ்கியூஸ் மீ, இங்கே பக்கத்தில் ஒருத்தன் இருக்கேன், யாருன்னு பார்க்குறீங்களா? டேய் ஒரு நிமிஷம் இருடா, நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களோட மொத்த லேண்டு இப்போ நெருப்பால் சூழ்ந்திருக்க போகுது. உட்காந்து வேடிக்கை ஒன்றையும் பாருங்கள். என்னோடய சக்திக்கு இணையாக இங்கே யாருமே கிடையாது. கண்டிப்பாக யாராலையும் என்னை தோக்கடிக்க முடியாது. கண்டிப்பாக சொல்கிறேன். ஐயையோ ஐசக், அதை ஏன் அப்படி பண்ண? அதை வாயிலெலாம் போடக்கூடாது. அது ஒரு கிங் லெவல் ஸ்பிரிட் ஐசக், அது உனக்கு ஆபத்தில் போய் முடியும். ஐசக், அது ஒரு திங்கிற பொருள் கிடையாது ஐசக், அதை முழுங்கிடாதீங்க. இப்போ அதுக்கான நேரம் இல்லை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏப்பா இப்போ தான் நல்லா இருக்கு. இவனோட மான மொத்தத்தையும் உரிய வேண்டியதுதான். உறிஞ்சிட்டா இவன் நம்மளோட கண்ட்ரோலுக்கு வந்துடுவான். அடே நான் ஒரு கிங்குடா, என்னையே உன் வாயில் போட்டு மெல்றியா? கண்டிப்பாக நான் உன்னை சும்மா விட மாட்டேன். என்னோட ஃபயர் பவர் என்னன்னு உனக்கு தெரியாதுல்ல, இப்போ தெரியும் பார். இந்த நேரத்தில் உனக்கு கண்டிப்பாக தெரியும் உனக்கு. இது நல்லா தான் இருக்குது. அடே முட்டாள் எல்டர்ஸ்களா, என்னடா சொல்லி கொடுத்து வச்சிருக்கீங்க உங்கள் குழந்தைக்கு? இவ்வளோ மோசமான ஒரு குழந்தையா இருக்குது. அடே முட்டாள் குழந்தையே, கண்டிப்பாக நான் இதுக்கு பழி வாங்காமல் விட மாட்டேன். நீ எனக்கு செஞ்சதுக்கு நான் இப்போ திரும்ப போகிறேன். திரும்ப வரப்ப நீங்கள் எனக்கு பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா நீங்கள் எனக்கு பண்ணதுக்கு நான் பழி வாங்காமல் விட மாட்டேன். கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்க, நான் பழி வாங்கியே தீருவேன். சரி, நான் இப்போ என்ன செய்கிறேன்னுண்டியும் பார். இது உனக்கு கண்டிப்பாக வலிக்க போகுது. ஏன்னா அவ்வளோ பெரிய அட்டாக்கை நான் பயன்படுத்த போகிறேன்.
ஆமாம், என்ன ஆச்சு? இவ்வளோ நேரம் வாயில் வச்சிருக்காரு, ஒன்றுமே நடக்கலை. இதுக்கு என்ன அர்த்தம்? அடே என்னடா பண்ணுறீங்க? என்னோடய அட்டாக் என்னடா ஆச்சு? டேய் என்னை விடுங்கடா, வெளில விடுங்கடா என்ன. மாஸ்டர் கொஞ்சம் அதை வெளியில் விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மாஸ்டர் எனக்கு ஏதோ சரியில்லாத மட்டும் தெரியுது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நம்ம பொறுமையாக கையாண்டுக்கலாம். எனக்கு தெரியும்டா, கொஞ்சம் பொறுமையாக இரு, நான் பார்த்துக்கிறேன். அடே என்னடா ஆச்சு? என்ன மானடா இது இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது? என்னோடய சக்தி என்னால் பயன்படுத்திக்க முடியலடா. டேய் என்னன்னு சொல்லுங்கடா எனக்கு. அட டேய், இது டீமன் எனர்ஜி தானே? இந்த குழந்தைக்குள்ள எப்படா டீமன் எனர்ஜி வந்துச்சு? அது நான் சொல்ல மறந்துட்டேன், எலும்புக்கூடு ராஜாவோட கட்டவரல அவர் முழுங்கிட்டார். டேய் போயும் போயும் ஒரு குழந்தைக்காடா அந்த விரலை ஊட்டி விடுவீங்க? இதெல்லாம் நியாயமே கிடையாதுடா. டேய் அவன் ஒரு குழந்தடா. டேய் நீங்களாம் பரிசுத்த மானாவை பயன்படுத்துறதுனால இது மட்டும் இந்த மானாவை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. இதனால நீங்கள் பலவீனமாயிடுவீங்க. அதனால தான் நீங்கள் இப்போ இருக்கீங்க. அடே இவ்வளோ நேரம் இங்கே தானடா இருந்த, அதை அப்போ சொல்லாமல் ஏன்டா இப்போ சொல்கிற? என்னால் இந்த சக்தியை தாங்க முடியலடா, என்னை வந்து காப்பாற்றுறா வாடா டேய். சரி சரி இருங்க, அதுக்கு தான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எலும்புக்கூடு ராஜாவோட ஆற்றலை என்னால் தாங்க முடியாது, அதனால் நீங்களே பிடிச்சி தப்பிச்சிருங்க. அடே எலும்புக்கூடு ராஜாவை பற்றி கேள்விப்பட்டாலே முன்னாடி வந்து நிற்பீங்க, இப்போ என்னடா இப்படி சொல்கிறீங்க? லேய் தயவு செஞ்சு என்னை காப்பாற்றுங்கடா இந்த குட்டிச்சாத்தான்ட்டே இருந்து. நீ திரும்ப போகிறதுக்கு நான் உனக்கு உதவி செய்கிறேன், அதுக்கு பதிலாக என் பேரன் உடம்புல இருக்க எலும்புக்கூடு ராஜாவோட மானம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ண முடியுமா உன்னால்? அடே இதுக்கு தான் என்னை இங்கே வர வச்சிங்களடா, அதுவும் ஃப்ரீயாக நான் வேலை செஞ்சு கொடுப்பேன்னு நினச்சிங்களடா? அடே என்னை இப்படி வேலை வாங்குறதுக்கு தான் என்னை சமன் பண்ணீங்களாடா? இப்போ என்ன பண்ணுறது? அடே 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 என்னை காப்பாற்றுங்கடா காப்பாற்றுங்கடா, நான் உதவி செய்கிறேன்டா. டே நாலு நாள் நாலே நாலு நாலு நாள் என்னை உன்னோட அடைச்சி வைங்கடா, நான் அந்த மாணவை கட்டுப்படுத்திடுறேன் எப்படியாச்சும். ஐயோ இவ்வளோ கொடூரமான குழந்தையா, இதுக்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே. விரலுங்கிறதுனால நாலு நாள் தானா? நல்ல வேலை, நான் இதோட அதிகமாக ஆகும்னு நினச்சேன். சரி நான் சொல்கிறத எல்லாம் நல்லா கேளுங்க. ஈஸ்டர்ன் சைடில் இருக்க நம்மளோட கோட்டைக்கு ஐசக்கை கொண்டு வாங்க. ஐசக்கையும் அந்த ஸ்பிரிட்டையும் தனியாக வைங்க. யாரையும் அங்கே உள்ளே செல்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஈஸ்வா உடம்பு சுத்தமாக அந்த மானா எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிற வரைக்கும் யாருமே உள்ளே போகிறதுக்கு அனுமதி கிடையாது. இது என்னோட ஆர்டர், புரியுதுல்ல? எஸ் சார், நாங்கள் ரெடி பண்ணுறோம். அப்பா என்ன சொல்கிறீங்க? அப்பா ஈஸ்ட் சைடில் இருக்க கோட்டையா? அது நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் இங்கே யாருக்கிட்டேயும் பர்மிஷன் கேட்கல. யாராச்சும் என்கிட்ட எதுவும் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைப்பா. அடடா, நம்மளுக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்காட்டியாகுது. சூப்பர் போ. மாஸ்டர் என்ன மாஸ்டர் சொல்கிறீங்க? நான் சொல்கிறேன்டா, இருறா, கொஞ்சம் பொறுமையாக இருறா. இந்த ஸ்பிரிட்டையும் என்னால் கட்டுப்படுத்த முடியும். அந்த கோட்டையில் நிறையா மானாக்கோர் இருக்குதான், எல்லாமே எனக்கு தான். அடேய் கண்டிப்பாக உன்னை சும்மா விட மாட்டேன்டா. இப்படி நீ என்ன பண்ணதுக்கு இதுக்கு பழி வாங்கியே தீருவேன்டா. அதை அப்புறம் வாங்கிக்க முடிஞ்சான்ட்டு தப்பிச்சு பாரு பாப்ப. நீ ஈஸ்வாவோட ஈஸ்ட் சைடில் இருக்க மேன்ஷனை தான் காட்டுறாங்க. அட்டடா, தொடர்ச்சியாக மறுதிருப்பி மறுதிருப்பி இந்த வெடி விபத்து நடந்துக்கிட்டே இருக்குது. யங் மாஸ்டர் ஐசக் அங்கே வச்சது சரியா?
எலும்புக்கூடு ராஜாவோட மானா அப்போனா இன்னும் நீக்கலையா? பேட்ரிக் அவரை கைவிட்டது மட்டும் தெரியுது. என்ன நடக்குன்னு தெரியல. யங் மாஸ்டர் ஐசக்கு இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியலை. இந்த ஃபஸ்ட்டு சன் இருக்கார்ல, அவரோட பையன்தான் இந்த போட்டியில் ஜெயிப்பார்னு நினைக்கிறேன். யங் மாஸ்டர் ஐசக்கு ஒரு கர்ஸ் இருக்கிறதுனால யங் மாஸ்டர் ஐசக் எல்லாரோடையும் ரொம்ப பின்தங்கி இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். இது உண்மையாக இருக்குமா? ஆமாம், நானும் அப்படி தான் கேள்விப்பட்டேன். எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது. யங் மாஸ்டர் ஐசக் உண்மையிலேயே சபிக்கப்பட்டவர் தானா? நான் ஒரு வாட்டி கேள்விப்பட்டேன், அவருக்கு மு வழுக்கு தலையும் முதியோர் தோற்றமும் இருக்கும்னு நான் கேள்விப்பட்டேன். அதையா கேட்குறீங்க? நான் அந்த டோர் பக்கத்தில் போனேன், ஒரு கொடூரமான ப்ரெஷர் வந்துச்சு. நான் பயந்து அங்கேருந்து ஓடி வந்துட்டேன். நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, யங் மாஸ்டர் ஐசக் வந்து ஒரு ஸ்பிரிட்டோட ஈஸ்டர்ன் சைடில் இருக்க கோட்டைக்கு போனாருன்னு நான் கேள்விப்பட்டேன். அதுலேருந்து யாரும் அவரை பார்க்கல. இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியலை. அது ஒன்று தான் எனக்கு தெரியும். யங் மாஸ்டர் ஐசக் அங்கே போய் இதோட பத்து வருஷம் ஆயிடுச்சு. என்ன நடக்குதுன்னு தெரியலை. கொஞ்சம் பொறுத்திருந்து பொறுமையாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். See you, bye. Like, share and subscribe பண்ணுங்கள்.